திரும்பி போ, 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 டெல்லிக்கே திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ.
டெல்லிக்கே திரும்பி போ,
வராதே, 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 வராதே.
சாரி சார், இப்படி திடீர்னு போராட்டம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. If you don't mind, hotel பின் பக்கமா போயிடலாம்.
நான் எதுக்கு மேன் பின்பக்கமாக போனோம்? எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஒன் டியூட்டி. இப்போ இவங்களெல்லாம் அடித்து துரத்திட்டு எனக்கு வழி கொடுக்கலன்னு வச்சுக்கோ, நீ போட்டிருக்கிற யூனிஃபார்ம் கூட இல்லாமல் என்ன சுப்ரீம் கோர்ட்டில் பார்க்க வேண்டியிருக்கும். You decide.
வராதே, வராதே.
ரொம்ப ஓவரா பேசுறான் சார். இவனை இப்படியே தொங்கல்ல விட்டுறான் சார். கூட்டத்துல மாட்டினா நான் மாவன் 5 நிமிஷத்துல சட்னி ஆயிருவான். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா டி ப்ரமோஷனோ டிரான்ஸ்பரோ பண்ண போறாங்க, பாத்துக்கலாம் சார்.
Shut up.
திரும்பி போ, திரும்பி போ.
தயவு செய்து எல்லாரும் கலைஞ்சு போயிருங்க.
கலைஞ்சு போ, கலைஞ்சு போ.
வராதே, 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 வராதே.
ப்ளீஸ் கோ.
திரும்பி போ, திரும்பி போ.
சார்ஜ்.
ஸ்வேதா, ஸ்வேதா நில்லுமா.
அண்ணே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு. ஒவ்வொரு வக்கீலா கொலை பண்ணிட்டு இருக்க அந்த கொலைகாரன் கிட்ட இருந்தும், கொதிச்சு போயிருக்க மக்கள் கிட்ட இருந்தும் எப்படி என் புருஷனை காப்பாத்த போறேன்னு எனக்கு தெரியலன்னு.
நான் உன் வீட்டுக்காரர பத்திரமா திருப்பி அனுப்பணும் தாமா நினைக்கிறேன். இதை பாரு, உன் வீட்டுக்காரர் ஏதாவது நல்லதுக்காக போறேன்னா இந்த உலகமே அவருக்கு ஆதரவா திரண்டு நிற்கும். ஆனா தேவையில்லாம ஒரு அயோக்கியனுக்கு துணை நிற்கிறது தப்பு தானேமா?
தப்புதான்.
அப்போ அந்த கொலைகாரனுக்கு சப்போர்ட்டா மக்கள் போராடுறது நியாயம் தானேமா?
நியாயம்தான். ஆனா அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்னால தாங்க முடியாதுன்னு.
பாத்தியம்மா, உன் வேதனை சொல்லி தோல்ல விழுந்தாடுறதுக்கு உனக்காவது ஒரு அண்ணா இருக்கா? ஆனா பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லையம்மா, யாருமே இல்லை.
அண்ணே, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு. அவரை எப்படியாவது காப்பாத்தி எங்க ரெண்டு பேரையும் நீ தான் பத்திரமா டெல்லிக்கு அனுப்பி வைக்கணும். ப்ராமிஸ் பண்ணு ப்ளீஸ், சத்தியம் பண்ணுன.
இந்த மாதிரி சத்தியம் பண்றது இந்த சென்டிமெண்ட்ல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏதோ உனக்கு மனசு சரியில்லைன்னு கோயிலுக்கு போகலான்னு வந்தேன். இங்கே வந்த இடத்துல நீ ஏன் அண்ணனை டிஸ்டர்ப் பண்ற? இது பாரு, என்னை பாதுகாக்கிறதுக்கு மிலிட்ரி, போலீஸ் இது மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வெளியே இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஒருத்தன் என்ன கொல்ல வரணும். அப்படியே ஒருத்தன் வந்தா கூட உங்க அண்ணன் ஒருத்தர்னால என்னை காப்பாத்திட முடியுமா? என்ன சித்தார்?
இங்க பாருங்க, போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை காப்பாத்துறது ஒரு வேலையா தான் நினைப்பாங்க. ஆனா என் வேதனை என்னன்னு என் அண்ணனுக்கு மட்டும்தான் தெரியும்.
சரி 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 அண்ணா, நான் டெல்லிக்கு போற வரைக்கும் நீங்க என் கூடயே இருங்க. பாதுகாப்புக்காக இல்லை, இவளோட சந்தோஷத்துக்காக. Okay, come.
ஆஹா, தோழர் வயித்துல இடிச்சிட்டேன். வலிக்குதா?
பரவாயில்ல சார்.
செக்யூரிட்டி பக்கா பண்ணியாச்சா?
இங்க இருந்து பாராட்டு கூட்டம் நடக்கிற லா சேம்பர் வரைக்கும் செக்யூரிட்டியை ஃபுல் டைட் பண்ணிட்டேன் சார். சீனா பிரிஞ்ச ஒரு மாதிரி நிக்க வச்சிட்டேன்னா பாத்துக்கங்களேன்.
Very good.
Sir, ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் சார்.
என்ன?
அந்த குச்சித்தாடி வக்கீல் போற வண்டியில நீங்க போகாதீங்க சார்.
ஏன்?
அது வேற ஒண்ணும் இல்ல, அந்த கொலகாரனோட லட்சியமே இந்த மாதிரி வக்கீல்களை போட்டு தள்ளுறதான் சார். எக்கு தப்பா நீங்க அதுல போய் உட்காந்து கார் பாசிங்ல புல்லட் கிராஸ் ஆகி உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா, அதான் சார் சொல்ல வந்தேன்.
Be serious.
சரி sir.
Will you come with me?
Sir, இந்த வண்டி தான் சார்.
No.
என்ன திடீர்னு வண்டியை மாத்திட்டாப்ல? ஏய், எதுலயாவது போய் தொத்திட்டு வாங்கயா.
ஜீப்ல இருங்க. Okay sir.
Welcome sir. தைரியமா நீங்க இந்த கேஸை அட்டன் பண்றதுக்காக நாங்கெல்லாம் ரொம்ப பெருமைப்படுறோம் sir. All the best.
Sir, Tamil நாட்டில் இருக்கிற எல்லா வக்கீல்களுமே இந்த கேஸை எடுத்துக்க ரொம்ப பயந்தாங்க சார். நீங்க இந்த கேஸை டீல் பண்றீங்கன்னு தெரிஞ்ச உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் வக்கீல்களுக்கு இது ஒரு தன்மான பிரச்சனை. இந்த கேஸ்ல நீங்க கண்டிப்பா ஜெயிச்சாகணும் சார்.
அசோக் மேத்தா இது வரைக்கும் எந்த கேஸ்ல தோத்துருக்காரு? Definitely he will achieve this case. என்னங்க, என்னங்க, எனக்கு உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே?
இன்ஸ்பெக்டர் சுத்தி பாரா போடு, பாத்துக்க.
Okay sir, okay. 203, 204. முதல்ல காரை இங்க ரிமூவ் பண்ணு.
ஹலோ ஹலோ, பார் கவுன்சில்ல இருந்து பேசுறோம். இமிடியேட்டா ஃபயர் சர்வீஸ் அனுப்பி வைங்க. Over over.
Sir அப்பா நல்ல வேலை உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே. அப்பவே நான் சொன்னேன் சார், நீங்க கேட்கல.
கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா
அது சார் இப்பவும் ஒண்ணும் மிஸ் ஆகல. அவன் வேணும்னா இறங்குனதுக்கு அப்புறம் அடிச்சிருக்கிறான்.
டேய் ஷட் அப்.
ஆமா, சட்டப்பு பாம்புல மாட்டிருந்தா கெட்டப் மாதிரி கட்டையில போயிருப்ப.
ஹலோ
சார், நான் கார்த்திகேயன் பேசுறேன். ரிமோட்டை பயன்படுத்தி தான் பாம்பை வெடிச்சிருக்கான்னு எங்க லேப் ரிப்போர்ட் சொல்லுது. கொலைக்காரன் பக்கத்துல தான் இருந்திருக்கணும்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. எதுக்கும் ஜாக்கிரதையா இருங்க.
சித்தார்த், நான் உங்ககிட்ட தனியாக பேசணும். ஓகே.
ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தீங்க.
ஆமாம் சித்தார்த், நான் இந்த கேஸில் ஆஜரானதுலேருந்தே எனக்கு ஒரே மென்டல் டென்ஷன். ஸ்வேதாவும் ரொம்ப அப்செட் ஆகிட்டா. அதனால் இந்த கேஸில் ஆஜராகாமல் டெல்லிக்கு திரும்பி போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீ என்ன நினைக்கிற?
ஹே, நிஜமாவா? இதான் நான் எதிர்பார்த்தேன். சந்தர்ப்பம் பார்த்து நானே உங்களுக்கு சொல்லலான்னு இருந்தேன். இப்போ நீங்களே மனசு மாதிரி இந்த முடிவுக்கு வந்ததோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ நான் இந்த கேஸை கை விடுறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்கா?
இருக்காத பின்ன.
நீங்க என் தங்கச்சி மாப்பிள்ளை, தேவையில்லாத ஒரு ரிஸ்க் எடுத்து அதுல உங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா எங்க என் தங்கச்சியுடைய வாழ்க்கை அழிஞ்சு போயிடுமோன்னு பயந்துட்டு இருந்தேன். அப்பா,
தங்கச்சி வாழ்க்கை அழிஞ்சிடுன்னு பயந்தியா, அழிச்சிடுவோமேன்னு பயந்தியா? You are the murderer! Criminal லாயர்ஸே கொலை பண்ற கிரிமினல். எப்படி கண்டுபிடிச்சேன்னு பாக்குறியா? Very simple. நான் அந்த கார்ல தான் போவேன்னு எனக்கும் உனக்கும் மட்டும்தான் தெரியும். அதே கார்ல பாம்பு கொண்டு வந்து வச்சு நான் பாதுகாப்பான தூரத்துக்கு போனதும் ரிமோட் கண்ட்ரோல்ல அந்த பாம்பை வெடிக்க வச்சதும் நீதான். Because நான் இந்த கேஸ்ல ஆஜராகாம பயந்து திருப்பி டெல்லிக்கு போயிடுவேங்கிறது தான் உன் பிளான். இதை நான் கண்டுபிடிச்ச மாதிரி போலீஸ்காரன் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பயந்துட்டியா? Past is past. நான் உயிரோட இருக்கணும்னு நீ ஆசைப்படுறல்ல, அதே மாதிரி நீ வாழணுங்கிறதுக்காக நான் உனக்கு உதவி பண்றேன். எவ்வளவு கொலை பண்ணியிருப்ப? 3 கொலை. 3 கொலைக்கு உனக்காக நான் கோர்ட்டில் ஆஜராய் ஒன்றும் இல்லாம பண்றேன். ஓகே?
என்னை பத்தி எனக்கு கவலை இல்லை. முதல்ல அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும். அவளை கெடுத்த அந்த அயோக்கியனுக்கு தண்டனை கிடைக்கணும்.
நோ, தண்டனை கிடைக்க விட மாட்டேன். என்னை நம்பி வர்றவனை காப்பாத்துறதுக்கு தான் நான் லாவே படிச்சிருக்கேன். இது வரைக்கும் என்கிட்ட வந்த அத்தனை பேரையும் நான் காப்பாத்திருக்கேன். அதே மாதிரி நான் இவனையும் காப்பாத்துவேன். As a lawyer, அதான் எங்க தொழில் தர்மமே.
எது தொழில் தர்மம்? எது தொழில் தர்மம்? சாட்சி குண்டுல இருக்கிறவங்க சத்தியம் வாங்கி நீங்க வார்த்தைக்கு வார்த்தை போய் சொல்லி கேச உடைக்கிறீங்களே, இதான் தொழில் தர்மமா? நியாயமும் உண்மையும் உங்க பக்கத்துல இல்லைன்னு தெரிஞ்சு கூட உங்க வாத திறமையால அநியாயத்தை காப்பாத்தி விடுறீங்களே, இதான் உங்க தொழில் தர்மமா? ஜாதி, மதம், இனம், மொழிங்கிற எந்த வித்தியாசமும் இல்லாம ஒவ்வொரு மனுஷனுக்கும் இலவசமா கிடைக்க வேண்டிய நீதியை இப்படி வியாபாரமாக்கி வித்திக்கிட்டு இருக்கீங்களே, இதான் உங்க தொழில் தர்மமா?
எஸ், நாங்க செய்யறது சட்டப்படியான தொழில். அதுக்கு சட்டமே எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கு. Mind you.
சமுதாயம் அங்கீகரிக்காது. காவல்துறையோட அதிகாரம் அத்துமீறக்கூடாதுங்கிறதுக்காக நீதித்துறைங்கிறத உருவாயிருக்கு. அந்த நீதித்துறையை களங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. பிக் பாக்கெட் அடிச்ச 1 வருஷம், ரவுடித்தனம் பண்ண 4 வருஷம், கற்பழிச்ச 6 வருஷம், கொலை பண்ண 14 வருஷம், தேச துரோகம் பண்ண தூக்கு தண்டனை. அப்படிப்பட்ட தப்பு பண்ண குற்றவாளிகளை நீங்க காப்பாத்திட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன தண்டனை? சட்டத்தோட பார்வையில நீங்க செய்யறது தொழிலா இருக்கலாம், ஆனா சமுதாயத்தோட பார்வையில வியாபாரம்.
Shut up!
லாயர்ஸை கொலை பண்ற கிரிமினல் ராஸ்கல் நீ. எங்கிட்டயே லா பத்தி பேசுறியா?
நான் லாயர்ஸ் மட்டும் தான் கொலை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நீங்க லாவை கொலை பண்ணிட்டு இருக்கீங்க. இதை பாருங்க, இந்த நாட்டுல எந்த துறை வேணாலும் கெட்டு போகலாம், ஆனா நீதித்துறை மட்டும் கெட்டு போயிடக்கூடாது. Because even the king is under the law. கையை வெட்டின ஒரு ரவுடி கிட்ட 5000 ரூபாய் வாங்கிட்டு நீங்க காப்பாத்தி விடுறதுனாலதான் அடுத்த நாள் அவன் இன்னொருத்தனை கழுத்த வெட்டுறான். அவன் சட்டத்து மேல இருக்க மரியாதையும் பயமும் போயிடும். இன்னைக்கு வீதிக்கு ஒரு ரவுடி, ஊருக்கு ஒரு தாதான்னு பெருகி போய் கிடக்குறாங்களே, அதுக்கு காரணம் நீங்க தான். தப்பு பண்ணிட்டோமே வெக்கப்பட்டு தலையை குனிய வேண்டியவல்ல, போலீஸ் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் டாடா காட்டிட்டு சிரிச்சிட்டு போறானே, அது காரணம் நீங்க தான். வருஷம் பூரா ஜெயிலுக்குள்ள கம்பி எண்ண வேண்டியவன் வாழ்நாள் பூரா சுதந்திரமா கொள்ளை அடிச்சுக்கிட்டு கொலை பண்ணிக்கிட்டு இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறான்னா அது காரணம் நீங்க தான்.
டேய் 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 டேய், நாட்டை பத்தி கவலைப்படுறதுக்கு நீ யாரா பிளாட்டி கிரிமினல்? அதான் ஊர் ஊருக்கு ஒரு கட்சி வச்சிருக்கான்ல, அவன் அவனுக்கு ஒரு கொடி வச்சிருக்கான்ல, அவன்கிட்ட போய் பேசு உன் வேதாந்தத்தை. இந்த நாடு எக்கடு கெட்டு போனாலும் ஐ bloody don't care.
இதை பாருங்க, நீங்க எல்லாம் அழிக்கப்பட வேண்டியவங்க இல்ல, காப்பாற்றப்பட வேண்டியவங்க. இது ஒரு புனிதமான தொழில். எத்தனையோ தேச தலைவர்கள், மகாத்மா காந்தி, வல்லபாய் பட்டேல், ஜவஹர்லால் நேரு, வ.உ. சிதம்பர பிள்ளை, டாக்டர் அம்பேத்கர், எல்லாரும் உங்க மாதிரி வக்கீல். அவங்க எல்லாம் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினாங்க. ஆனா நீங்க ரவுடிங்களுக்கும் கொலைகாரங்களுக்கும் விடுதலை வாங்கி கொடுக்கறதுக்காக போராடிட்டு இருக்கீங்க. ஆன்மீக பூமியா இருந்த நம்ம தேசத்தை அராஜக பூமியா மாத்திக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனா பிள்ளைங்களை கடத்துறாங்க, பொண்ணுங்க வெளியே போனா கற்பழிச்சுறாங்க, வீட்டை விட்டு வெளியே போனா வீட்டையே காலி பண்ணிடுவாங்க. நியாயம் நீதின்னு தட்டி கேட்டா ஆளுங்களை முடிச்சிடறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் மக்கள் பயந்துகிட்டே வாழ வேண்டியதா இருக்கு. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவங்க பயத்தை போக்க ஒரு அரசாங்கத்தால முடியாது, ஒரு ராணுவத்தால முடியாது, ஒரு போலீஸால முடியாது, ஏன் ஆன்மீகத்தாலையும் முடியாது. உங்களால மட்டும்தான் முடியும். உண்மையான குற்றவாளிகளுக்கு ஆஜராக மாட்டோம்னு ஒவ்வொரு வக்கீல் சொன்னாலே போதும், குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும், குற்றங்கள் குறையும், மக்களுக்கு அமைதியான வாழ்க்கை கிடைக்கும். அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன சொத்து சுகம் சம்பாதிச்சு வச்சிருக்கோங்கிறது முக்கியம் இல்லை, அவங்க எப்படிப்பட்ட ஒரு அமைதியான வாழ்க்கை வாங்கி கொடுத்தோம் அப்படிங்கிறதா முக்கியம். அதுக்குண்டான ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கியிருக்கேன், கெடுத்துடாதீங்க. தயவுசெய்து கேட்டுக்கிறேன், இந்த கேஸ்ல ஆஜராகாம போயிடுங்க பிளீஸ்.
இவ்வளவு நேரம் நீ மிரட்டி பார்த்த, நான் பயப்படலன்னு தெரிஞ்சதும் கெஞ்சி பார்க்குறியா? இந்த சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் நான் விழ மாட்டேன். கட்டின பொண்டாட்டியை கைவிடணுமே தவிர கட்சிக்காரனை கைவிட மாட்டேன். நாளை கோர்ட்டில் ஆஜராகிய தீர்வேன்.
இதை பார், இதையும் மீறி நாளைக்கு நீ கோர்ட்டுக்கு போனா அந்த கடவுளை நினைச்சாலும் நான் காப்பாற்ற முடியாது. என் தங்கச்சி மேல சத்தியமா சொல்றேன்.
உன்னை கொன்னுடுவேன், கொன்னுடுவேன்.
டேய், நாளைக்கு நீ என்ன என்ன கொல்றது? இப்ப நானே உன்னை ஷூட் பண்ணிடுவேன்.
ஒரு நிமிஷம், புல்லட்ஸ் இங்க இருக்கு, சுடு. உணர்ச்சி வசப்பட்டிருக்க, அதனாலதான் துப்பாக்கியில புல்லட் இருக்கா இல்லையான்னு தெரியாம அவசரப்பட்டு தூக்கி எறிஞ்சிட்ட. நிதானமா முடிவெடு.
என்னது, வக்கீல்களை கொலை பண்றது எங்க அண்ணனா?
வணக்கம். முக்கிய செய்திகள். தொடர்ந்து வக்கீல்களை கொல்லும் கொலைகாரன் யார் என்று அடையாளம் தெரிந்தது. கொலைகாரனுக்கு மக்கள் ஆதரவு. கண்டுபிடித்து தருபவர்களுக்கு 10 லட்சம் பரிசு. காவல்துறை அறிவிப்பு. விரிவான செய்திகள். பிரபல நட்சத்திர ஓட்டல் ஒன்றின் நிர்வாகியான சித்தார்த் என்பவர்தான் அந்த கொலைகளை செய்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இவர் வக்கீல் அசோக் மேத்தாவின் மனைவி ஸ்வேதாவின் உடன் பிறந்த அண்ணன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் குற்றவாளி சித்தார்த்துக்கு ஆதரவாக பல்வேறு பொதுநலச் சங்கங்கள் பிரச்சாரம் செய்து வருகின்றன. இருந்தபோதிலும் கற்பழிப்பு வழக்கில் இருந்து வாபஸ் பெறும் பேச்சுக்கே இடமில்லை என்று வக்கீல் அசோக் மேத்தா கூறியுள்ளார்.
இந்த மாதிரி வக்கீலுங்களால தான் நம்மள மாதிரி நேர்மையான வக்கீல்களுக்கு பேர் கெட்டு போகுது.
நில்லுங்க, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. நீங்க கோர்ட்டுக்கு போக வேண்டாம்.
வழிவிடு.
விட மாட்டேன். இங்க பாருங்க, அந்த பொண்ணோட சாபம் நமக்கு வேண்டாங்க. இந்த மாதிரி பொண்ணுங்களை கெடுக்கிற பாவிங்களை தப்பிக்க விட்டா நாட்டுல ஒரு பொண்ணு கூட நிம்மதியா நடமாட முடியாதுங்க. பிளீஸ், தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க.
ஐய், உங்க அண்ணன் சொல்லி கொடுத்த டைலாகா என்ன?
இல்லைங்க, கட்டின பொண்டாட்டிங்கிற உரிமையில சொல்றேன்.
கட்டினவளை விட எனக்கு கட்சிக்காரன் தான் முக்கியம்.
அப்போ நாளைக்கே ஒருத்தன் எனக்கு கெடுத்துட்டு அவன் உங்களுக்கு ஃபீஸ் கொடுத்தா அவனுக்கு சப்போர்ட்டா நீங்க வாதாடுவீங்களா?
என்னோட அடுத்த கேஸு நம்ம டைவர்ஸ் கேஸ் தான். ஆஃபீஸர்.
சார், ஹைகோர்ட்ல இருந்து இன்ஸ்பெக்டர் கண்ணாமூர்த்தி பேசுறேன். ஓவர்.
Karthikeyan, over.
Sir, Ashok மேத்தாவை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம் சார்.
என்னையா சொல்ற?
சார், கோர்ட் வாசல்ல ஒரு சித்தார்த்தம் இல்ல சார், ஆயிரக்கணக்கான சித்தார்த்தம் இருக்காங்க.
ஆயிரக்கணக்கான சித்தார்த்தா? என்ன வளர்ற? இன்னும் 5 நிமிஷத்துல எல்லாரும் அடிச்சு விரட்டி கிளியர் பண்ணி வை. Do it. Over.
Yes sir. எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. மரியாதையா மாஸ்க கழட்டி இங்க இருந்து எல்லாரும் கிளம்பி போயிருங்க. மறுபடியும் சொல்றேன், மரியாதையா இங்க இருந்து எல்லாரும் கிளம்பி போயிருங்க. உங்களை வான் பண்றேன், கிளம்பி போயிருங்க. கான்ஸ்டபிள், எல்லாரும் மாஸ்கை கிழிச்சு போடுங்க. Come on, come on, come on, remove the mask. எல்லாரும் மாஸ்கை கழட்டுங்க, ஒரு ஆள் விடாதீங்க. Come on. ஏய், கழட்டுடா. ஏய், கழட்டுடா மாஸ்க். கான்ஸ்டபிள், எல்லாருடைய மாஸ்கை கழட்டி கிழிச்சு போடுங்க. Come on. ஏய், கழட்டுடா. ஏய், கழட்டுடா. கழட்டு. எல்லாரும் மாஸ்கை கழட்டுங்க. Come on, clear. Come on, quick. Clear பண்ணுங்க எல்லாரையும். Come on. ஏய், கழட்டுடா. ஏய், ஏய், போடா, டேய், போடா. ஏய், கழட்டுடா, டேய், போடா, கழட்டு. ஏய், கழட்டுடா. ஏய், கழட்டுடா, டேய். ஏய், come ஏய், அவனை பிடிங்க, அவனை பிடிங்க. ஏய், come on. Remove it. Remove it. Remove it. ஏய், கழட்டுடா. ஏய், நீ அந்த ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் மேனேஜர் தானே?
ஆமா சார்.
சொல்லு, எங்க இருக்கா அவன்?
சொல்றேன், இதுக்கு மேலே நான் உண்மையை மறைக்க விரும்பல. சித்தார்த்த எங்க இருக்கான்ற உண்மையை நான் சொல்லிடுறேன் சார்.
சொல்லு, கம் ஆன், கம் ஆன், சொல்லு.
சார், இங்க இருந்து நேரா போனீங்கன்னாக்கா பூந்தமல்லி சிக்னல் சார்.
யா யா.
அங்க இருந்து ரைட் கட் பண்ணீங்கன்னா நுங்கம்பாக்கம் சிக்னல்.
எஸ் எஸ்
அங்க இருந்து மறுபடியும் ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னாக்கா ஜெமினி.
எஸ் எஸ் சொல்லு.
அதையும் தாண்டி போனீங்கன்னாக்க மெரினா பீச் சார்.
ஆமாமா.
அங்க உழைப்பாளர் சிலை இருக்கும் சார்.
எஸ்.
அங்க இருந்து வேகமா போனீங்கன்னாக்கா ரைட் ஹேண்ட் சைடுல 3 கிலோமீட்டர்ஸ்ல காந்தி சிலை வரும் சார்.
யா யா சொல்லு.
அதுக்கு நேர் எதிர்த்தாப்புல ஒயிட் பில்டிங் சார்.
ஆமா, ஐஜி ஆபீஸ்.
ஆமா சார், உள்ள ஃபுல்லா தமிழ்நாடு சிட்டி போலீஸ் டீமே இருக்குது சார்.
ஆ, சொல்லு சொல்லு சொல்லு.
அவங்களுக்கே தெரியாதது சாதாரண சிட்டிசன் எனக்கு எப்படி அங்கிள் தெரியும்?
கான்ஸ்டபிள், ஒரு குடும்ப வேலை எடுத்து ஓரமா போடுங்க. இந்த இடத்தை சீக்கிரமா கிளியர் பண்ணுங்க. Come on, quick quick. Sir, நான் இன்ஸ்பெக்டர் கண்ணாமூர்த்தி பேசுறேன். Everything is over sir, நீங்க வரலாம்.
இப்போ வரலாம் சார்.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
உங்களை தான் நம்பிட்டு இருக்கேன்.
Don't worry.
பையனுடைய தலையெழுத்து உங்க கையில தான் இருக்கு. கேஸில் மட்டும் எப்படியாவது ஜெயிச்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடுவையா.
ரொம்ப பெரிய வார்த்தை.
Come on! Kill me, I say! Come on! Shoot me! Shoot me, man! Come on! Kill me! Kill me, I say! Hey! Hey, வாங்க, சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க. Come on, சீக்கிரம் கூட்டு போங்க, சீக்கிரம்.
சார், ஒரே ஒரு கேள்வி. மக்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு தப்பான வக்கீல கொல்றதே உங்க லட்சியமா வச்சிருந்தீங்க. இப்ப அரெஸ்ட் ஆயிட்டீங்க. உங்க லட்சியம் தோத்து போச்சே சார்.
இல்லை இல்லை, இப்பதான் என்னோட லட்சியம் ஜெயிச்சிருக்கேன். யாருங்க இவங்கெல்லாம்? யார் சார் இவங்கெல்லாம்? இத்தனை போலீஸ் சுட்டு தள்ளும் போது உயிரை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம துப்பாக்கி குண்டுகளை தோல்லையும் மார்லையும் சுமந்தாங்களே, இவங்க எல்லாம் என்னுடைய அண்ணனா, தம்பியா, சொந்தமா, பந்தமா, என்ன உறவு? இவங்க காப்பாத்துறது சித்தார்த் அப்படிங்கிற ஒரு தனி மனுஷன் இல்லை, அவனுடைய லட்சியத்தை. என்னுடைய லட்சியம் மக்களுடைய லட்சியமா மாறிடுச்சு. உயிர் கொடுக்க துணிஞ்சவங்களோட உணர்ச்சியை புரிஞ்சுக்கணும். இனிமே எந்த வக்கீலும் குற்றவாளிகளுக்கு ஆதரவா கோர்ட் வாசப்படி ஏறாதீங்க. இவங்களை மனசுல வச்சுக்கோங்க.
ஜெய்ஹிந்த்.
தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கிடைக்கணும். ஆனா அதை நாம கொடுக்க கூடாது, சட்டம் தான் கொடுக்கணும். எதையுமே சட்டப்படி செஞ்சாதான் தப்பு செய்யறவனுக்கு பயம் இருக்கும். அந்த பயம் இருந்தாதான் இந்த நாட்டு மக்களுடைய அத்தனை பேர் வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அப்படிப்பட்ட சட்டத்தை எந்த ஒரு தனி மனுஷனும் தான் கையில் எடுக்கக்கூடாது.